கேரளாவிலிருந்து கொண்டுவரப்பட்ட மருத்துவ கழிவுகளை நெல்லையில் கொட்டிய விவகாரத்தில் இருவர் கைது செய்யப்பட்டனர். நெல்லை மாவட்டம் நடுக்கல்லூர் பகுதியில் கேரள மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்ட விவகாரம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இந்த விவகாரத்தில் தலைமை ஏஜென்ட்டாக செயல்பட்ட நெல்லை சுத்தமல்லி பகுதியைச் சேர்ந்த மனோகர், மாயாண்டி என 2 பேரை போலீசார் கைது செய்தனர். திருநெல்வேலி மாவட்ட SP Silambarasan தலைமையில் சுத்தமல்லி காவல் நிலையத்தில் வைத்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அதானி விவகாரத்தை திசை திருப்ப பாஜக முயற்சிப்பதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டினார். நாடாளுமன்ற வளாகத்தில் பாஜக உறுப்பினர்களை அவர் தாக்கியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அம்பேத்கர் சிலையிலிருந்து நாடாளுமன்றத்திற்குள் தாங்கள் அமைதியாக செல்ல முயன்றதாகவும் அதற்கு பாஜகவினர் அனுமதிக்கவில்லை என்றும் விமர்சித்தார். மேலும் அம்பேத்கரின் பங்களிப்பை மறைக்க பாஜகவினர் முயற்சிப்பதாக குற்றம் சாட்டிய ராகுல் காந்தி, அதானி விவகாரம் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் விவாதம் நடைபெறக்கூடாது என்பதுதான் பாஜகவின் அடிப்படை நோக்கம் என்றும் குறிப்பிட்டார்.